Recording in progress.
அனைவருக்கும் வணக்கம். இது Prabhalya Astro வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்றைய தலைப்பு அனுச நட்சத்திரம். ஸோ இதற்கு முன்னாடி நம்ம 16 நட்சத்திரங்களை வந்து பார்த்துருக்காங்க, விசாக நட்சத்திரம் வரைக்கும். இன்று வந்து 17வது நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்தை பற்றி வந்து பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்னாடி நம்மளுடைய குழு உறுப்பினர்களெல்லாம் வந்து இருக்காங்க, நம்மளோட பேசுறதுக்கு வந்து காத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம குழுவில் பார்த்தோம்னா 3 விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. முதலாவதாக ஸ்ரீ வாரி அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ரன் ஆகுதுங்க. அடுத்ததாக தி Prabhalya Astro அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ரன் ஆகிட்டு இருக்கு. மூன்றாவதாக ஸ்ரீ ரங்கா அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லி 3 விதமான யூடியூப் சேனலை வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி தான் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் வாழ்க்கைக்கு வந்து உங்களுடைய மேம்படுத்துறதுக்கு ஹை லெவலில் போகிற லெவலுக்கு தான் வந்து நம்மளுடைய குழு உறுப்பினர்களெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் பேசுகிற ஒவ்வொரு ஜோதிடருமே பார்த்தோம்னா ஒரு 35 வருடத்திற்கு மேல்பட்டு வந்து ஜோதிட ஃபீல்டில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து உங்களுக்கு நம்மளுக்கு வந்து நல்ல நல்ல கருத்துக்களாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து இதை வந்து கேட்டு அதிகமாக வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முதலாவதாக பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு அனுஷம் நாகராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
ஓம் கம் கணபதி நமக. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாலே, மாதுளம்போ நிறத்தாலே, புவி அடங்க காத்தாலே, அங்குச பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாள், முக்கண்ணிய தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அனைவருக்கும் வணக்கம். வார வாரம் நடக்கக்கூடிய இந்த ஜூம் மீட்டிங்கில் ஜோதிடத்தினுடைய ஒவ்வொரு தலைப்பை பற்றியும் நாம் பேசிட்டு வர்றோம். அதில் வந்து நட்சத்திர வரிசையில் வந்து இந்த வாரம் 17வது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தை பற்றி நாம பேசவிருக்கிறோம். அனுஷ நட்சத்திரம் காலபுருஷனுக்கு 8வது ராசியில வரக்கூடிய விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில விருச்சிகத்தினுடைய முழு குணாதிசயங்களையும் கொண்ட ஒரு ராசி இருந்தாக்கா அது அனுஷ நட்சத்திரம் தான். இந்த விருச்சிகத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான். அனுச நட்சத்திரம் இது சனி பகவானுடைய நட்சத்திரம்.
சனி பகவானுடைய 3 நட்சத்திரங்களான பூசம், Anusham, உத்திரட்டாதி, இதில் இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியதுதான் இந்த அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய மலர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாமரை, பறவை வானம்பாடி, விலங்குன்னு எடுத்துட்டாக்கா பெண் மான், மரங்கள் எடுத்தோம்னாக்கா இது பனைமரம். அதுலேயே வந்து யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு மரம் என்னன்னாக்கா மகிழம்பூ மரம். இந்த மகிழ மரம் அப்படிங்கிறது அனுஷ நட்சத்திரத்துக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கிறது. இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க அவங்க வீட்டிலேயோ தொழில் செய்கிற இடத்துலையோ இந்த மகிழ மரத்தை வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வந்தாங்கனாவே எல்லா விதமான வளங்களும் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய உணவு எடுத்துட்டாக்க வெண்பொங்கல். இந்த அனுஷ நட்சத்திரம் பார்த்தோம்னாக்கா விருச்சிக ராசியில 1ஆம் மாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இது நவாம்சத்துல பார்த்தோம்னாக்கா 1ஆம் பாதம் சிம்மத்திலையும், 2ஆம் பாதம் கன்னியிலும், 3ஆம் பாதம் துலாத்திலையும், 4ஆம் பாதம் விருச்சிகத்திலையும் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பொது சேவை செய்வதற்கென்றே பிறந்த நட்சத்திரம்னு சொல்லலாம் இந்த அனுஷ நட்சத்திரத்தை. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் சொல்லுவோம், நம்ம மெனக்கட்டு எடுத்துட்டு போய் செய்யறாங்கன்னு. அந்த மாதிரி வழியே சென்று அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்னா அது அனுஷ நட்சத்திரமாகத்தான் இருக்கும். ஒரு ஊர்ல அனுஷ நட்சத்திரக்காரங்க ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னாவே வந்து ஒரு பக்கத்து வீட்டிலேயோ அல்லது பக்கத்து தெருவுலையோ ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அவங்க கூப்பிடாமலேயே அழைக்காமலேயே இவங்க வழியே சென்று அவங்க பிரச்சனையை கேட்டு அந்த பிரச்சனை தனக்கே வந்த பிரச்சனை மாதிரி நினைச்சு இவங்க அதுக்கு தீர்க்கக்கூடிய அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு பிரச்சனையை தீர்த்து கொடுத்து வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்னாக்கா அது அனுஷமாக தான் இருக்கும். இது மாதிரி செய்யறதுனால இவங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். இருந்தாலும் வந்து தன்னுடைய இந்த மன உறுதியை தளராம மென்மேலும் சென்று அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்றதுல ஒரு சிறந்த நட்சத்திரம்னா இது இதுவாக தான் இருக்கும். இவருடைய புத்திமதியை கேட்டுட்டு ஒருத்தவங்க வந்து தன்னுடைய காரியத்தை செயல்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டே தீருவார்கள். ஒரு குறைபாடு என்னன்னாக்கா, இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து கருவேப்பிலை மாதிரி அடுத்தவர்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. ஆனா உதவியை பெறுபவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பாட்டுல எப்படி கருவேப்பிலைய சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு கருவேப்பிலையை அகல தூக்கி போடுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து நிறைய உதவிகளை எதிர்பார்ப்பாங்க, வாங்கிக்குவாங்க, எல்லாம் வாங்கி எல்லாம் முன்னேறிடுவாங்க. ஆனா அவங்கள கைகளை விடுவாங்க. இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரங்க விடாமுயற்சியாக மென்மேலும் அடுத்தவங்க உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த நட்சத்திரம்னாக்கா அது அனுசமாகத்தான் இருக்கும். மிகச்சிறந்த ஆன்மீக குருவான காஞ்சி மகா பெரியவர் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நல்லவை கெட்டவைகளை முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடிய ஒரு அபரிமிதமான ஒரு சக்தி உண்டு என்று சொல்லலாம்.
இந்த அனுச நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா சரியான பிளாட்ஃபார்ம் இல்லாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரியான முறையில இந்த அனுச நட்சத்திரக்காரங்களை பயன்படுத்தி தூக்கி விட்டாங்கனாக்கா உலகத்திலேயே யாருமே எட்டாத மிக பெரிய உயரத்தை இவங்க தொட்டு விடுவார்கள் என்று தாராளமாக சொல்லலாம். உதாரணத்துக்கு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சொல்லலாம். இந்த அனுச நட்சத்திரக்காரங்க பழையதை, அதாவது சொல்ல போனாக்கா பழங்காலத்து விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு அதே போல செயல்பட்டு கொண்டு இருப்பார்கள். காலத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அவ்வாறு மாற்றிக்கொண்டால் மிக விரைவாக இவர்கள் முன்னேறி விடுவார்கள். இந்த நட்சத்திரக்காரங்களை வாழ்க்கையில வந்து இவங்க நிறைய பேர் சுலபமாக ஏமாற்றி விடுவார்கள். இவர்கள் யாரோடும் கூட்டு சேரவே கூடாது. ஒரு தொழில் செய்யறதுனாக்க யாரோடும் கூட்டு சேரக்கூடாது. கூட்டு சேர்ந்தாங்கன்னா இவர்களை பயன்படுத்தி அவர்களை முன்னேறி விட்டு இவரை கழட்டி விடுகிறார்கள். இது மாதிரி வாழ்க்கையில் இவர்கள் ஏமாந்ததுதான் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரு தொழில் ரகசியம் என்று எடுத்துக்கொண்டால் இவர்களிடம் நிறைய தொழில் ரகசியங்கள் புதைந்து கிடக்கும். அவ்வளவு சீக்கிரம் வெளியில் சொல்ல மாட்டார்கள். எந்த தொழிலை எடுத்தாலும் மிக உயர்ந்த இடத்தை இவர்கள் அடைந்தே தீருவார்கள். இவர்களுக்கு யாரிடமும் சென்று அடிமையாக வேலை செய்வது பிடிக்காது. இவர்களை பல பேருக்கு வேலை கொடுத்துதான் பழக்கப்பட்டவர்கள் அவர்கள். தன்னிடம் வேலை செய்யும் வேலையாட்களை சரி சமமாக நடத்துவார்கள். ஏழை எளிய மக்களுக்கு இவர்கள் நிறைய உதவி செய்வார்கள். நிறைய உதவிகள் செய்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள்.
இந்த அனுச நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தினுடைய வடிவம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேள். ஒரு இடத்தில் தவறு நடந்தால் இவர்கள் சுட்டி காட்ட தயங்கவே மாட்டார்கள். யாருக்கும் எந்த இடத்திலும் யாருக்கும் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். இவர்கள் பேசும் பேச்செல்லாம் தேளை போட்ட கொட்டுவது போலதான் சுருக்கு என்றுதான் இருக்கும். ஆனால் அதில் நிறைய முன்னேற்றமா அடையக்கூடிய விஷயங்கள் நிறைய மறைந்திருக்கும். இந்த அனுச நட்சத்திரம் இவர்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் அதிகமாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுடைய வீட்டில் ஒரு மருத்துவர் கண்டிப்பாக இருப்பார், அல்லது இவர்களுடைய உறவில் கண்டிப்பாக ஒரு மருத்துவர் ஒருவர் கண்டிப்பாக இருப்பார். இவர்கள் காதலித்தால் காதலில் தோல்வியை அடைவார்கள் என்பது 90% தோல்வியை அடைவார்கள். அதே போல மிகவும் மனம் நொந்துவிட்டால் இவர்களைப் போல வாடுபவர்களும் யாரும் இருக்க முடியாது. இந்த நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் இது காலபுருஷனுக்கு 8வது நட்சத்திரமாக வருவதால் இவர்களது குடும்பத்தில் யாராவது ஒருவர் தற்கொலையோ துர்மரணமோ செய்து இறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களது உறவில் நெருப்பினால் அல்லது மின்சாரம் தாக்கியோ அல்லது மின்னல் இடிமின்னலால் தாக்கியோ மரணம் அடைந்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இவர்களது நெருங்கிய உறவில் பிறவியிலேயே ஊமையோ காது செவிடோ அல்லது மன வளர்ச்சி குன்றியவர்களோ அல்லது நீண்ட நாட்களாக வயதாகியும் திருமணமாகாதவர்கள் அல்லது திருமணமாகி குழந்தை பேறு இல்லாதவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இவர்களது குடும்பத்தில் கலப்பு திருமணம் செய்தவர்களும் கண்டிப்பாக இருப்பார்கள்.
இந்த நட்சத்திரக்காரர்களை பயன்படுத்தினால் பல விதமான தொழில்களை செய்து பலர் வெற்றி வாகை சூடலாம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் இவர்களை அழைத்து சென்றால் மிக சுலபமாக அந்த பிரச்சனையை இவர்கள் தீர்த்து கொடுத்து விடுவார்கள். இவர்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் என்றால் அது திருவோண நட்சத்திரம். இவர்கள் வீட்டில் சீதாப்பழம் மற்றும் பாக்கு மரம் வளர்த்து வருவது மிகவும் சிறப்பு. இவர்கள் குரங்குக்கு தீனி போடுவது மிகவும் சிறப்பு. இவர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக கேட்டை வருவதால் இவர்கள் வீட்டில் பராய் மரம் வளர்ப்பது மிகவும் சிறப்பு. அதே போல இவர்கள் திருப்பராய்த்துறை அங்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, முதியவர்களுக்கு உணவளித்து வந்தால் இவர்கள் வாழ்க்கையில் செல்வாக்கோடு விளங்குவார்கள். இவர்கள் சப்போட்டா பழம் மரம் வளர்ப்பது மிகவும் சிறப்பு. அதே போல உலர் திராட்சை, தேன் இவர்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. இவர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி நட்சத்திரம் வேதையாக வருகிறது. ஆகவே இவர்கள் வீட்டில் நெல்லிக்காய் மரம் வளர்ப்பது கூடாது. ஒருவேளை நெல்லிக்காய் மரம் வளர்த்தால் அந்த மரம் வளர்ந்து காய் பிடிக்கும் போது இவர்கள் பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். ஆகவே இது வேதை நட்சத்திரமாக வருகிறது. இவர்கள் வேதை நட்சத்திரக்காரர்களுடைய பரணி நட்சத்திரக்காரர்களோடு அளவாக பழகுவது மிகவும் சிறப்பு. அதே போல சிம்மத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வருகிறது.
ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்வதும் கூடாது. ஆகவே இவர்களுக்கு இவர்கள் விரும்பிய வாழ்க்கை துணை அமைவது மிகவும் கடினம். இவர்களுடைய அறிவுக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் படிப்புக்குமான வாழ்க்கை துணை அமையாது. இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும்போது சனியினுடைய திசையில் பிறப்பதால் இவர் இளம் வயதிலேயே கல்வியில் தடைபட்டுத்தான் இவர்களுடைய படிப்பு தொடரும். கண்டிப்பாக இளம் வயதில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கண்டிப்பாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளுவார்கள். இள வயதிலே இவர்களுக்கு புதன் திசையும் வந்து விடுவதால் புதன் திசை 17 வருடம் என்பது இவருடைய வாழ்க்கையில் 7 திருமண வயதில் வருவதாலும் இவர்கள் புதன் திசையிலேயே திருமணம், தொழில், கல்வி அமைந்துவிடும் இவர்களுக்கு. அதே சமயத்தில் படிப்பு, காதல் போன்றவையும் ஏற்படும். அதில் பலருக்கு ஏமாற்றமும் ஏற்படும். அதே போல புதனுக்கு அடுத்து வரக்கூடிய கேது திசையில் இவர்களுக்கு பாதி நன்மையும் பாதி சுமாரான பலன்களும் தான் கிடைக்கும். சுமார் 40 வயதில் இவர்களுக்கு சுக்கிர திசை வரும். ஒரு 20 வருடம் 60 வயது வரைக்கும் இவர்களுக்கு சுக்கிர திசை நல்ல யோக பலன்களையே கொடுக்கும். ஆரம்ப காலத்தில் மிகவும் சிரமப்பட்டாலும் முதுமை காலத்தில் இவர்கள் நல்ல சுகமான பலனை அனுபவிப்பார்கள். இந்த விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சமாக இருப்பதால் பொதுவாக இந்த நட்சத்திரக்காரர்களுடைய தாய்க்கு உடல்நல கோளாறு ஏற்படும் என்பது வாக்கு கூற்று. இதில் கேது, ராகு கேது உச்சம் என்று சொல்லப்படுகிறது.
இருந்தாலும் விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்கும்போது இவர்களது அந்த காரகத்தின் சம்பந்தமான உறவுகளுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த நட்சத்திரக்காரர்கள் தொழில் என்று எடுத்துக் கொடுத்தால் மிகவும் தொழில் என்று எடுத்தால் மிகவும் எந்த தொழிலை செய்தாலும் ஆராய்ந்து ஆராய்ச்சி மனப்பான்மையோடு தான் செய்வார்கள். மிகவும் மிகவும் ஆழமாக யோசித்து இது செய்யலாமா வேண்டாமா என்று சிந்தித்துதான் இவர்கள் செயல்படுவார்கள். துப்பறியும் நிபுணர்கள், சுரங்க வேலை செய்யக்கூடியவர்கள், அதே போல வெளிநாட்டில் வசிப்பவர்கள், மறைவிடத்தில் வசிப்பவர்கள், சிறைச்சாலையில் வேலை செய்பவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இந்த நட்சத்திரத்தில் அதிகமாக பிறந்திருப்பார்கள். ஆகவே இந்த நட்சத்திரமானது 27 நட்சத்திரங்களிலேயும் மிகவும் உன்னதமான நட்சத்திரம் கூட. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே நட்சத்திரம் எதுவென்றால் இந்த அனுச நட்சத்திரம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து என்ன சொல்லிக்கிறாங்க பார்த்தோம்னா, அடுத்தவங்களுக்கு வந்து அறிவுரை கூறக்கூடிய நபர்களா வந்து இந்த அனுச நட்சத்திரக்காரர் வந்து இருப்பாங்க. அது மூலியமா வந்து அவங்க வந்து டெவலப் ஆவாங்க, நல்லா முன்னேற்றம் அடைவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி அனுச நட்சத்திரக்காருக்கு பரணி நட்சத்திரம் வந்து வேதை நட்சத்திரம். இது வந்து அந்த நெல்லிக்காய் மரம், நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது, அதாவது நெல்லிக்காய் மரம் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நல்ல நல்ல பாயிண்டுகள் வந்து ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐயாவும் பார்த்தோம்னா இந்த ஜோதிட துறையில வந்து ஒரு 35 வருடத்திற்கு மேம்பட்டு வந்து இருக்காரு. ரொம்ப வருஷமா வந்து பார்த்துட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸை வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ இவர் சொல்ற பாயிண்ட்டுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து எல்லா விதத்துலையும் வந்து உதவியா வந்து இருக்கும். அதாவது வந்து மெடிக்கல் ஆகட்டும், அதாவது உங்களுடைய நோய் வர்றதா இருக்கட்டும், உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணாலே வந்து அதெல்லாமே ரெக்டிஃபை வந்து ஆயிரும். ஸோ அதனால ஐயா சொல்ற கருத்துக்கள் எல்லாமே வந்து ரொம்ப பொன் போல வந்து, அதாவது நல்ல நல்ல கருத்துக்களாக வந்து இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஐயா பேசுகிற கருத்துக்களை ஷேர் பண்ணி விடுங்க. மெயினாக வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.